ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறை ஒரு மிக மிக முக்கியமான அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க, ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமாக. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனுப்புனர் வந்து பார்த்தீங்கன்னா டாடகர் சந்திரமோகன், அரசு முதன்மைச் செயலர். பெறுநர் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர், மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம், சென்னை. ஸோ என்ன பொருள் பார்த்தோன்னா, பள்ளி கல்வி அனைவருக்கும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் 2009 மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட சிறப்பு அனுமதி வழக்கின் தீர்ப்பாணை பெறப்பட்டது. பணியில் உள்ள இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துதல், பயிற்சி வழங்குதல் தொடர்பாக அரசாணை எண் 231 பள்ளிக்கல்வித்துறையினால் 13/10/2025 பார்வையில் காணும் அரசாணையில் தற்போது பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்காக மட்டும் முறைப்படியான ஆசிரியர் தகுதி தேர்வுகளுடன் 2026ஆம் ஆண்டில் ஜனவரி 2026, ஜூலை 2026 மற்றும் டிசம்பர் 2026 ஆகிய 3 மாதங்களில் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுகளை நடத்த ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவருக்கு அனுமதி அளித்து ஆணையிடப்பட்டுள்ளது. எனவே தற்போது பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களை ஆசிரியர் தகுதி தேர்வு ஸ்பெஷல் TET எழுத தயார் செய்யும் வகையில் அவர்களுக்கு மாவட்டந்தோறும் வருவாய் வட்டம் அல்லது இணைய வழியில் ஆன்லைன் மாவட்ட கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தில் அனுபவம் வாய்ந்த பயிற்றுநர்களை கொண்டு பயிற்சி வழங்க தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வேலையில் இருக்கிற டீச்சர்ஸ் 3 டைம் வருஷத்துக்கு TET எழுதலாம் அப்படிங்கிற ஒரு புதிய அரசாணையை பள்ளிக்கல்வித்துறை வந்து வெளியிட்டிருக்கு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.